கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? யோபு 23ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். ஒரு சகோதரி தன் பாடுகள் பிரச்சனைகளை எல்லாம் ஒரு போதகரிடம் கண்ணீரோடு பகிர்ந்து கொண்டு, யோபுவை போல என்னாலும் எனக்கு வேதனை தான். யோபு பாடு அனுபவித்து கஷ்டப்பட வேண்டும் என்பது தேவ சித்தம் போல நானும் வாழ்நாளெல்லாம் கண்ணீரில் தான் வாழ வேண்டும் என்பதும் தேவ சித்தம்தான் என்றார்கள். யோபு என்றென்றும் கைவிடப்பட்டாரோ? கர்த்தர் யோபுவை விட்டு நிரந்தரமாய் விலகினாரோ? இல்லை, இல்லவே இல்லை. கர்த்தர் தன் மகிமையின் தரிசனத்தை யோபுவுக்கு தந்தார். என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது என்று யோபு பக்தன் மகிழ்ச்சியால் துள்ளினார். கர்த்தர் அவர் சிறையிருப்பை மாற்றினார். யோபுவுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவருக்கு தந்தருளினார். அவர் இழந்து போன அனைத்தையும் இரட்டத்தனையாய் திரும்ப பெற்றார். 7 குமாரரும் 3 குமாரத்திகளும் அவருக்கு பிறந்தார்கள். அதற்கு பிறகு யோபு 140 வருஷம் உயிரோடு இருந்து 4 தலைமுறையாக தன் பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் கண்ணீரோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருப்பீர்களோ? பிறந்ததிலிருந்து இப்பொழுது வரை ஒரே பாடுகளை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தாயே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், சாயங்காலத்தில் அழுகை தங்கும் உண்மைதான், ஆனால் விடியற் காலத்திலே களிப்புண்டாகும். நீ சோர்ந்து போகாதே, நீ கலங்காதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன்னுடைய பிரச்சனைகளுக்கு, போராட்டங்களுக்கு, கண்ணீருக்கு நிச்சயம் முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போவாது. உன்னுடைய கண்ணீர் துளிகளின் ஒவ்வொரு துளிகளையும் என்னுடைய கணக்கில் வைத்திருக்கிறேன். அதை ஒரு நாளும் நான் மறந்து போக மாட்டேன். அதற்கு பதிலை கொடுக்காமல் நிச்சயம் நான் விட மாட்டேன். இந்த சோதனை எல்லாம் எதற்காக தெரியுமா? நீ பொன்னாங்க விளங்குவதற்காகத்தான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒருவேளை நீங்கள் இந்த கஷ்டத்தின் வழியாய் கடந்து வந்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் கூட உங்களை தேற்ற ஒருவர் உண்டு. உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம், உங்களுடைய கண்ணீரை மதிக்காமல் இருக்கலாம். ஆனால் உங்களை விசாரிக்க ஒருவர் உண்டு. உங்கள் கண்ணீர் துளிகளை கீழே விடாமல் தன் கரத்தில் ஏந்தி கொள்ள ஒருவர் உண்டு. அவர் உங்களை அப்படியே விட்டு விட மாட்டார். உன் கண்ணீருக்கு பதிலாக களிப்பை நிச்சயமாய் கொடுப்பார். நீ துன்பத்தை கண்ட நாட்களுக்கு சரியாய் உன்னை மகிழ்ச்சியாக்குவது நிச்சயம். ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகாதே. கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உன்னுடைய கண்ணீரை களிப்பாய் மாற்றி உன்னை பொன்னாக விளங்க செய்வது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.